எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். நம்ம தூதுவளை வந்து வச்சு துவையல் அரைக்க போகிறோங்க. இது வந்து தூதுவளை செடி. இது மாதிரி தான் கட் பண்ணி எடுத்துக்கணும். இது தூதுவளை பூ, இது வந்து தூதுவளை பழங்க. இது நம்ம இந்த இலையை மட்டும் தனித்தனியாக இது மாதிரி பறிக்க போகிறோம். பறித்து நம்ம துவையல் அரைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். வாங்க தூதுவளை வச்சு நம்ம ஒரு துவையல் அரைப்போம். இது சளி இருமலுக்குலாம் ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் தூதுவளை வந்து 2 கைப்பிடி அளவு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, உங்கள் காரத்துக்கு ஏற்ற வரமிளகாய், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி, ஒரு சின்ன மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக பூண்டு, தேவையான அளவுக்கு உப்பு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. நீங்கள் நான்ஸ்டிக்கில் செய்கிறதோட இதுமாதிரி இரும்பு கடாயில் செஞ்சிங்கன்னா துவையல் சூப்பராக இருக்குங்க. நான் ஒரு 50 ml வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். உளுத்தம்பருப்பு நல்லா வறுபடட்டோங்க. கூடவே வரமிளகா. கேஸ் வந்து லோ ஃப்ளேமில் வைங்க. உளுத்தம்பருப்பும் மிளகாவும் கரிஞ்சிடுச்சுன்னா டேஸ்ட்டு வந்து மாறிடும். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் போட்டு இதை நல்லா வதக்கலாம். இந்த வெங்காய தக்காளியோடவே இந்த இலையும் போட்டு வதக்கலாம். போட்டு பொறுமையாக வதக்குங்க. இது நல்லா வதங்கணுங்க. அப்போ தான் இந்த முள்ளெல்லாம் வந்து நல்லா மசியும் நம்மளுக்கு. ஒரு 2 நிமிஷம் இப்படியே விட்டிங்கன்னா இது நல்லா வதங்கிடும். போடும்போது நிறைய இருந்த மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாகிடுச்சு பார்த்தீங்களா. இது வதங்க வதங்க இன்னும் கம்மியாகுங்க. இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி, இந்த துவையலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு இது நல்லா வதக்கலாம். இது இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணுங்க. பார்த்தீங்களா, இந்த கீரை வந்து எங்கே இருக்குதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறின பிறகு நம்ம இது ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
Only those who love Jesus like, subscribe and comment red heart.
Otherwise, I will not give you a single penny. Look at what a wonderful photo I've made of you.
இப்போ தாளிச்சிடலாங்க. நான் அதே கடாய் வச்சுருக்கேன். 100 ml வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிட்டோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம். இது நல்லா பொரியட்டோங்க. நம்ம அரைச்ச துவையல இதில் போட்டுக்கலாம். பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்கள். இதுமாரி நல்லா எண்ணெயில் வதக்கி வச்சிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு வாரமாக இருந்தாலும் துவையல் வந்து கெட்டு போகாது, சூப்பராக இருக்கும். நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கெல்லாம் இது சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இது நல்லா வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷம் எண்ணெயிலேயே வதங்கிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இது நல்லா வதங்கட்டோங்க. இது குழந்தையிலேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் கொடுக்கலாங்க. இந்த துவையல் வந்து இருமல், சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. இப்போ கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால எல்லாருக்குமே இருமல் நிறைய இருக்குது. அப்படி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் மருந்து மாத்திரையை சாப்பிட்றதோட நீங்கள் இதுமாரி துவையல், ரசம் அதுமாரி வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான தூதுவளை துவையல் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.